ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு புதுக்கோட்டை வடக்கு மூணாம் வீதியில் உள்ள மகிமை நாயகி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு புதுக்கோட்டை வடக்கு மூணாம் வீதியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் புதுக்கோட்டை திருக்கோயில்களைச் சார்ந்த மகிமை நாயகி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் மகிமை நாயகி ஸ்ரீ முத்துமாரியம்மன் அறக்கட்டளை சார்பில் 16ஆம் ஆண்டு ஏகாதின லட்சார்ச்சனை விழாவும் அதனைத் தொடர்ந்து அன்னதான விழாவும் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அம்பாளுக்கு மஞ்சள், சந்தனம், பால் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று காயத்ரி அலங்காரத்தில் அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க மகிமை நாயகி ஸ்ரீ முத்துமாரியம்மனை வழிபட்டு பெண்கள் மந்திரம் சொல்லி குத்து விளக்கு ஏற்றி வைத்தனர். இதில் குங்குமம், பூ, மஞ்சள் வைத்து மந்திரம் சொல்லி குடும்ப நன்மைக்காகவும் விவசாயம் தழைக்கவும் மழை பெய்யவும் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும் வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
भगवति
खण्डकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि।
ह्रीं वामायै नमः।
ह्रीं ज्येष्ठायै नमः।
ॐ ह्रीं रौद्र्यै नमः।
ह्रीं काल्यै
भाग्य महालक्ष्मी नमः। धूपमाघ्रा। ॐ नमस्ते गरुडारूढे चोलासुरभयङ्करी।
सर्वपापहरे देवी महालक्ष्मी नमोऽस्तुते।
सर्वज्ञे सर्ववरदे सर्वदुष्ट।